பழம்பெரும் நடிகை savitri சினிமாவில் பல சாதனைகளை நிகழ்த்தியவர். ஆந்திராவில் பிறந்து வளர்ந்த நடிகை savitri 1950ஆம் ஆண்டு முதல் 1981ஆம் ஆண்டு வரை தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகளில் கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தெலுங்கு சினிமாவின் குயின் என்று அழைக்கப்பட்டவர். திரையுலக வாழ்க்கையிலும் வசதி வாய்ப்பிலும் எவ்வளவு உயரத்தில் இருந்தாரோ அதே அளவிற்கு கஷ்டமும் பட்டுள்ளார். இலகிய மனம் கொண்ட நடிகை savitri பலருக்கு வாரி வாரி கொடுத்த நிலையில் அவர் கஷ்டப்படும் போது அவர் நம்பி இருந்தவர்களை இவருக்கு கை கொடுக்காமல் போனதுதான் சோகமான விஷயம். இந்த நிலையில் சமீபத்தில் கே விஜயா சாவித்திரியின் நல்ல குணத்தை பற்றியும் அவருக்கு தான் தக்க சமயத்தில் உதவி செய்தது குறித்தும் பகிர்ந்து கொண்டுள்ளார். savitri பற்றி அவர் பேசும்போது, ஒருமுறை savitri பயணம் செய்த ரயிலில் கே விஜயாவும் பயணம் செய்தாராம். விஜயாவிடமிருந்து சென்னைக்கு பயணித்துக் கொண்டிருந்த பொழுது சாவித்திரியும் அவரது உதவியாளரும் முதல் வகுப்பு பெட்டியில் ஏறியுள்ளனர். டிசி வந்து டிக்கெட் கேட்டும்போது savitri தன்னிடம் டிக்கெட் இருப்பதாக நினைத்து உதவியாளரிடம் கேட்க, நிகழ்ச்சியாளர்கள் ரயில் டிக்கெட் புக் பண்ணியதால் அவர்களிடம் இருந்து டிக்கெட் பெறாமல் ரயிலில் ஏறியது பற்றி உதவியாளர் கூறியுள்ளார். டிசி சாவித்திரியிடம் டிக்கெட்டை காட்ட சொல்லியுள்ளார் அல்லது பணம் செலுத்த கூறியுள்ளார் அல்லது அடுத்த நிலையத்தில் இறங்கும்படியும் கூறியுள்ளார். தன்னுடைய நிலை பற்றி savitri டிசிக்கு விளக்க கூறி கொண்டிருந்த நிலையில் சாவித்திரியின் குரலை அடையாளம் கண்டுகொண்ட விஜயா savitri என்பதை உணர்ந்து உடனடியாக அங்கு சென்றுள்ளார். தன் கையில் இருந்த பணத்தை கொடுத்து சாவித்திரிக்கு உதவி செய்தாராம். இதனால் savitri மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். விஜயாவை கட்டிப்பிடித்து மிக்க நன்றி அம்மா, நீங்க எனக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சீங்க, நான் வீடு திரும்பியவுடன் உங்கள் பணத்தை அனுப்பிவிடுவதாக கூறி அட்ரஸ் வாங்கி வைத்துக் கொண்டாராம். பின்னர் 2 நாட்களில் டிரைவரிடம் தனக்கு உதவிய விஜயாவுக்கு பணத்தை திரும்ப கொடுக்கும்படி கூறி அனுப்பினாராம். இந்த தகவலை தான் கே விஜயா தற்பொழுது பகிர்ந்து கொண்டுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.